Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு இருபத்தஞ்சு. நான் எங்கே வந்து ரவுண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கத்தாராக்குள்ளே இருக்கிற ஒரு வில்லேஜ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை கத்தாரா வந்து ஒரு நேச்சுரல் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு நிறைய சொல்லிட்டு போகலாம் கத்தாரை பற்றி. கத்தாரா I think I mean Katara சரிங்களா? இது வந்து கத்தாராவில் உள்ள அந்த உள்ளக்க மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளே போனோம்னால சுற்றி மரங்கள், பில்டிங்ஸு, நம்ம ஒரு ஊருக்குள்ளே போகிற அதே ஃபீலிங் இருக்குது. ஸோ இங்கே வந்து ரோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தார் ரோட்லலாம் போட்டிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கல் வச்சு தான் அடிக்கிருப்பாங்க. அதனால் வந்து வண்டி குலுங்கி குலுங்கி போகும். எப்படி போகும்? குலுங்கி குலுங்கி போகும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து குலுங்கி குலுங்கி போகணும். அது கேமரா கொஞ்சம் குலுக்கு குலுக்குன்னு ஆடு, அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறாதீங்க. சரி, ஓகே. இதுக்கு வந்து என்ன வாங்க வந்த செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறீங்களா? நான் வந்து பொறுமையாக சொல்கிறேன். அதான் வந்து எங்கள் வீட்டில் உள்ள பசங்களுடைய அந்த ஒரு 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 திங்ஸ் ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி போகணும். ஸோ அது வாங்குறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து கத்தாராக்குள்ள வந்திருக்கிறேன். இந்த மேலே போட்டிருக்கிற அந்த சீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து நைட்டில் வந்து பார்த்தோம்னாக்கா அது வேற லெவலில் இருக்கு. ஆனால் வந்து எனக்கு நைட்டில் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஏன்னா முன்னாடி பசங்களுக்கு நான் வந்து டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் எல்லா ஏரியாவுக்கும் போவேன், சுற்றுவேன், வருவேன். ஆனால் வந்து இப்போ நம்ம வந்து பசங்களுடைய டியூட்டியை எடுக்காததுனால நமக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய விஐபி ஏரியா, விவிஐபி ஏரியா, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் நம்மளால் வந்து போக முடியலைங்க. சரி, ஓகே, என்ன பண்ணுறது? இப்போ நான் வந்து அப்படியே கத்தாராக்குள்ளே பூந்து இப்போ நான் எங்கே போகிறேன்னாக்கா கத்தாரா ஹில்ஸ். இந்த கத்தாரா ஹில்ஸுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு வில்லாவாக இருக்குது. அந்த வில்லாவில் போயிட்டு நம்ம அந்த பொருளை இருந்து வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகணும். அந்த வில்லா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தெரியுதா, மலை மேலே வந்து கோபுரம் கோபுரமாக இருக்குதா, அதுதான் அங்கே தான் இருக்குது கத்தாரா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ போயிட்டு நான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, ஃபைன். இப்போ வந்து அப்படியே நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, இப்போ இதுக்குள்ள தான் போகணும். பட் அங்கே வந்து செக்யூரிட்டி இருப்பார். அந்த செக்யூரிட்டி கிட்ட வந்து நம்ம வந்து அந்த வில்லா நம்பரு இது இது ஏதாவது சொல்லிட்டு அப்படியே கிளம்பணும். பார்ப்போம். இது யாரும் இல்லையா இங்கே? Brother, villa number. Okay சரி, நம்ம செக்யூரிட்டி சார்கிட்ட வந்து சொல்லியாச்சு. இங்கே வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்க அவங்க வெளில வராட்டாலுமே நாம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நின்று அவங்கள்ட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகணும். ஏன்னா இது வந்து இங்கே இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ யாரும் வந்து உள்ளக்க போயிட முடியாது, யாருமே வந்து உள்ளக்க வந்து வந்துட முடியாது. பட் நீங்கள் வாக்கிங்கில் வந்தீங்கன்னாக்கா அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம். பட் நீங்கள் வண்டியில் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதில் வந்து அப்படியே ரைட் லெஃப்ட் எடுக்க போகிறாங்க. லெஃப்ட் எடுத்து இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே தான் இருக்குது இந்த இது. நடிச்சிட்டாங்க.
See, fourteen, fifteen, fourteen the next one.
தான் Fifteenth okay. So இதில் வந்து நம்ம நம்மளை வந்து உள்ளே விட்டுட்டாங்க. பட் உங்களுக்காக வேண்டி நான் என்ன பண்ணுறேன், அந்த வில்லா வந்து கீழே தான் இருக்குது. ஆனால் வந்து நான் உங்களுக்காக கொஞ்சம் மேலே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். ஓகேங்களா? அவர் கேட்டார் என்ன என்ன வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வில்லா சும்மா வேற லெவலில் இருக்குங்க. ஆ சரி ஓகே, அப்படியே ஒரு ரவுண்டு மேலே போயிட்டு வந்துடுவோங்க. ஐயோ ஃபோன் வேறு அடிக்கிறாங்க. ஆ அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வந்துடுவோம். மேலே ஒரு யூட்டன் எடுத்துக்கிட்டு. ஏன்னா வந்தது வந்தாச்சு. ஆ அப்படியே போய். ஏன்னா இது கிட்டத்தட்ட நான் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா? ஒரு மூணு நாலு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு கேஸ். அப்புறம் இது இதுதான் கடைசி எண்டு. அதுக்கு மேலே வந்து போக முடியாது. அவ்வளோதான். யூட்டன் பண்ணிட்டு அப்படி திருப்ப வேண்டியதான் வண்டி. எனக்கு வரணும் ஆசை, உங்களுக்கு அதை காட்டணும்னு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்தேன். மற்றபடி நமக்கு பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. இங்கே எல்லாமே வந்து உட்டுல தான் செஞ்சுருக்காங்க. இப்போ கத்தாராவில் இருந்து அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து வீட்டில் சில பொருட்களை அப்படியே கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நேராக ஏர்கார்கோவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் போகலை, எனக்கு பின்னாடி பாயும் வந்துக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் வந்து ரெண்டு வண்டி, ஒன்று ஹைலக்ஸ் பிக்கப்பு, ஒன்று லேண்ட் க்ரூசர். சரிங்களா? அந்த லேண்ட் க்ரூசரு நம்ம சொல்கிறது, ஆனால் அரபிங்க வந்து சொல்கிறது லந்த் க்ரூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி லந்த் க்ரூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய இங்கிலீஷ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய இங்கிலீஷு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து அப்படி சொன்னது. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸிட் த்ரீ, இது வந்து வக்ரா ரோடு. எக்ஸிட் த்ரீயில் வந்து நம்ம எடுக்கணும் ஏர் கார்கோவுக்கு. மேலேயே போட்டிருக்காங்க பாருங்கள் ஏர் கார்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து ஏர்போர்ட் ரோடும் இதில் தான் இருக்குது, கார்கோ ரோடும் இதில் தான் இருக்குது, வக்ரா ரோடும் இதில் தாங்க இருக்குது. கார்கோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனி ஒரு செக்ஷனாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதில் நம்ம பேசஞ்சர், அதாவது நம்ம அகமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது இல்லையா, பேசஞ்சர் எல்லாம் போகக்கூடியது, அந்த இதுவும் இதுவும் ஒன்றா கனெக்டிங்காக இருக்குது. பட் எக்ஸிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் முன்னாடி ஏர் கார்கோவுக்கு வந்து முன்னாடியே கொஞ்சம் கட்டாயிரும். பட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு எக்ஸிட்டுக்கு அடுத்து மூணாவது எக்ஸிட்டு அந்த இது ஏர்போர்ட் எக்ஸிட்டு. ஸோ இதில் வந்து நம்ம சரௌண்டிங்கில் வந்து பார்த்தோம்னாக்கா எல்லாம் ஒன்றா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. கார்கோவும் ஏர்போர்ட்டும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் செக்ஷனை மட்டும் கொஞ்சம் தனியாக பிரித்து வச்சுருக்காங்க கைஸ். ஓகேங்களா? இப்போது நம்மளுடைய அதிர்ஷ்டத்துக்கு Qatar ஏர்வேஸ் வந்து ஏதாவது பறக்குதா இல்லை வந்துக்கிட்டு அப்படியே நம்ம ரன்வேக்கு கொண்டு வருவாங்க இல்லையா ஃப்ளைட்டை, அந்த மாதிரி ஃப்ளைட்டுகளை வந்து ரன்வேக்கு கொண்டு வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம போகிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரன்வேக்கு கீழே தான் நம்ம போகிறோம். சரிங்களா? கீழே போய் அப்படியே நம்ம வந்து ஏர் கார்கோவுக்கு உள்ளே போவோம். மதியம்னா வந்து நான் தூங்கவே இல்லைங்க. சரியான தூக்கம் இருக்குது கண்ணில். ஏன்னா காலையில் அஞ்சரைக்கெலாம் எந்திரிக்கிறது இல்லையா, அதனால் வந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு வேலை, இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு வேலை. ஐயோ.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து இங்கே வந்துட்டேங்க ஏர் கார்கோவுக்கு. அங்கே ஒரு ஃப்ளைட் ஒன்று நிற்கிது போகிறேங்கப்பா, அந்த கார்கோ ஃப்ளைட்டு. ஆனால் எந்த நாட்டில் இருந்து வந்திருக்குன்னு தெரியல. இப்போ நானும் பாயும் போய்கிட்டு இருக்கிறோம். இதான் கார்கோவுடைய அந்த என்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அப்படியே போயிட்டு நமக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. அந்த மெசேஜை வந்து அவங்கள்ட்ட காட்டினோம்னாக்கா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க. அதில் க்ரீன் ஸ்டாம்பா ரெட் ஸ்டாம்பான்னு எனக்கு தெரியலை. க்ரீன் ஸ்டாம்பு அப்படின்னாக்கா உடனே முடிஞ்சிடும். ரெட் ஸ்டாம்ப்னா உள்ளே போயிட்டு நம்ம வெயிட் பண்ணணும். பட் தாய்லாந்துலேருந்து வந்த இதுக்கு எப்படின்னு தெரியலைங்க. உள்ளே போய் பார்ப்போம்.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து ஃபைனலாக ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ நேரம் வந்து கரெக்டாக ஆறே முக்கால். நானும் பாயும் ஃபஸ்ட்டு உள்ளே போனோம் இல்லையா, உள்ளே போனோன்னா டோக்கன் எடுத்தோம். டோக்கனை எடுத்துட்டு அப்படியே உட்காந்தோம். உட்காரவும் டோக்கன் பிரகாரம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஐடி, அதுக்கப்புறம் யார் பேரில் அந்த ஜாமான் வந்திருக்குதோ அவங்களுடைய ஐடி, அதுக்கப்புறம் வந்து மொபைல் நம்பரு, இதெல்லாம் கேட்டாங்க. கேட்டோன்னே அந்த ஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டாங்க என் கையில். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் நான் முதல்ல பார்த்தது நமக்கு ரெட் ஸ்டாம்பா க்ரீன் ஸ்டாம்பா அப்படின்னு. எனக்கு க்ரீன் ஸ்டாம்பு, பட் பாய்க்கு வந்து ரெட் ஸ்டாம்பு. ரெட் ஸ்டாம்புனா என்ன ப்ரோ, க்ரீன் ஸ்டாம்ப்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, க்ரீன் ஸ்டாம்புனாக்கா இப்போ இந்த பாருங்கள் சிக்னலில் க்ரீன் இருக்கா, நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள் Qatar ஏர்வேஸ் எவ்வளோ Qatar ஏர்வேஸ் இருக்குன்னு. அப்போ நீங்கள் வந்து க்ரீன் க்ரீன் ஸ்டாம்புனாக்கா நீங்கள் வந்து போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் ரெட் ஸ்டாம்புனாக்கா உங்களை ஒரு கஸ்டம்ஸு கூட்டிக்கிட்டு நேர, அதாவது இந்த ஏர்போர்ட்டில் நம்ம செக் பண்ணுவாங்க இல்லையா செக்யூரிட்டி, அதாவது நம்ம பெல்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பர்ஸு, இதுக்கெல்லாம் வந்து அந்த ஸ்கேனிங்கில் விட்டு அந்த மாதிரி ஸ்கேனிங்கில் விட்டு செக் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை வந்து நேராக உள்ளாக்க, அதாவது கார்கோ செக்ஷனுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் நம்ம மொபைலை சைலண்டில் போட்டு
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா போய் அந்த ஒரு சேர் இருக்கும், சேரில் போய் உட்காரணுங்க. சேரில் போய் உட்கார்ந்த உடனே வந்து என்ன பண்ணணும்னாக்கா எதுவுமே பண்ணக்கூடாது, பேசாமல் இருக்கணும். அங்கே மெனுவல் செக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டி வருவார். அவர் கஸ்டம்ஸ் தான். அது வந்து செக்யூரிட்டி செக்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிஸ்டம் தான் அது. அப்போ அங்கே வந்து ஒரு கஸ்டம்ஸ் வந்து அதை வந்து என்ன பண்ணுவாருனாக்கா ஸ்கேனிங்கில் ரீஸ்கேனிங் விடுவாங்க. ரீஸ்கேனிங்கில் விட்டு அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. பார்த்து ஓகே இதில் வந்து எதுவும் இல்லை அப்படின்னாக்கா கையில் கொடுத்துருவாங்க. அப்படி உள்ளக்க ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு சந்தேக சந்தேகப்படுற மாதிரி உள்ளக்க ஏதாவது இருந்துச்சுனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாய்க்கு ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எதையுமே எடுக்கலை, ஜஸ்ட்டு ஒன்லி செக்கப்பு. அவங்க தொட மாட்டாங்க. யார் அந்த கஸ்டம்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து அந்த ஜாமான்களை கையை வைக்கவே மாட்டாங்க. அங்கே ஒரு ஆள் அங்கே வந்து வேலைக்கு ஆள் இருப்பாங்க, நம்ம ஒர்க்கர்ஸு. ஸோ அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்கனாக்கா செக் பண்ண சொல்லுவாங்க. செக் பண்ணுங்க, இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கையை வச்சு காட்டிக்கிட்டே இருப்பார். அப்போ கையை வச்சு காட்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லை. சரி ஓகே ரைட்டு. அது எதுக்காக வேண்டி செக் பண்ணாங்கன்னா, நம்ம கஹுவா குடிக்கிற கிளாஸ் இருக்குது பாருங்கள், கண்ணாடி கிளாஸு, அது வந்து இருந்ததுனால உங்களுக்கு அந்த இதை வந்து பேக் பண்ணியிருக்காங்க. பட்டு ஏதோ ஒரு ஸ்கேனிங்கில் வந்து ஏதோ ஒரு இதாக காட்டியிருக்குது. அந்த ஒரு டவுட்டில் வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணாங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து ப்ராப்பராக லீகலாக வந்த அந்த பார்சலு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து என்ன பண்ணோம்னாக்கா நம்ம எனக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தோரு ரியால் சார்ஜ் பண்ணாங்க. அந்த நானூற்றி ஐம்பத்தோரு ரியால் சார்ஜ் பண்ணிட்டு என்னுடைய வண்டியோடைய ரிஜிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் லைசன்ஸு, அதுக்கப்புறம் அதாவது டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் என்னுடைய Qatar ஐடி, இதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் கேட் பாஸ் எடுத்துகிட்டு நேராக வெளியில் வந்துடணும். வெளியில் வந்ததுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கேட்டு மூலியமாக நம்ம போகணும். அந்த கேட்டில் உள்ள செக்யூரிட்டி என்ன பண்ணுவாருனாக்கா நம்மளுடைய ஐடி கார்டை வாங்கி, நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி, நம்மளுடைய வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷனை வாங்கி எல்லாத்தையும் ஒன்ஸு ப்ராப்பராக செக் பண்ணுவார். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டை ஓப்பன் பண்ணுவார். ஓப்பன் பண்ணோடனே கேட் நம்பர், அதாவது ஆமாம் கேட் நம்பர் ட்ராக் நம்பர் எல்லாம் ஒன்று தான், அதாவது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ட்ராக் நம்பர் இருபத்தி ஒன்று இதெல்லாம் வந்து பர்சனல் சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ராக்கு. அதில் போயிட்டு ஜாமான்களை எடுத்துக்கிட்டு வண்டியில் வச்சுக்கிட்டு நம்ம வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஜாமான்களை நம்ம தொடவே தேவையில்லைங்க. அங்கே எல்லாமே இருக்கிறாங்க, வேலைக்கு ஆட்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அவங்களே வந்து ப்ராப்பராக எடுத்து உள்ளாக்க வச்சு நம்மளை வந்து டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு thank you welcome அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பிடுவாங்க. அப்படியே நம்ம வந்துட வேண்டியதை அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். வீட்டில் போயிட்டு பார்ப்போங்க. சரிங்களா?